இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, பார்த்ததுமே வாயில் எச்சி ஊறி சாப்பிட தூண்டக்கூடிய ஒரு ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரெசிபியை நான் மிகவும் எளிமையான முறையில் எல்லாருக்கும் புரியிற மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். இதனுடைய கிரேவியை வந்து சோத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு.
இங்க எல்லாம் இருக்காதுங்க.
எப்படி இருக்கு? வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த பக்குவத்தில் செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வந்து ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து ரெண்டு தக்காளியை வந்து பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய மீனுடைய அளவை பொறுத்து இதனுடைய அளவை வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்ச உடனே இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூள் வந்து நல்லா கலக்கணும். கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நான் செய்யக்கூடியது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசிஞ்ச உடனே இதை எடுத்து ஆற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி அரை கிலோ மீனை வந்து இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி வெட்டி வாங்கிட்டு வந்தது. இந்த மீனுடைய பெயர் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, எனக்கு தெரியலை. நான் இன்றைக்கி மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதை செய்ய போகிறேன். நம்ம எடுத்து வச்ச அந்த ஆற வச்ச அந்த விழுதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கு இடையில வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அது கூட நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. விழுதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவிட்டு அதனுடைய தண்ணியையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதை வந்து நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போன பிறகு அந்த கலவையோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூட நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் வந்து புளியை ஊற போட்டுட்டு அதனுடைய சாறை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி தேவைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் எப்பவுமே கல் உப்பு தான் சேர்ப்பேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக வந்து அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வந்து நல்லா மூடி வச்சு இந்த அளவுக்கு கொதி வரணும். இந்த நேரத்தில் நம்ம கழுவி வச்சுருக்க அந்த மீனை வந்து மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு முறை மசாலாலாம் சேர்த்து அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா மீனையும் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு கரெக்டாக வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அதுக்கு மேலே மூடி வைக்க தேவையில்லை. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். மீனை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மீன் வந்து நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்திருக்கு.
மீனில் வந்து அந்த மசாலாலாம் நல்லா கலந்து சூப்பராக இருக்குது. இன்னொரு துண்டையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதிகமாக போட்டு கிளறுனீங்க அப்படின்னா மீன் உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீனுடைய சதை துண்டுகள் வந்து நல்லா வெந்து கலர் மாறி இருக்குது. இதுதான் பக்குவம். இப்போ இதை வந்து தனியாக இறக்கி வச்சுருங்க. சர்வ் பண்ண ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நண்பர்களே, ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த வீடியோவை எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மிகவும் சந்தோஷப்படுவேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.
தலையா அள்ளி சாப்பிடும்.
தலை பாதி எடுத்துக்கோங்க உங்களுக்கு.
நான் நல்லா.